அன்பு மீட்பரின் கண்மணிகளே, உங்கள் அனைவரையும் மீட்பர் தொலைக்காட்சி மூலம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். என்ன, நீங்களும் சந்தோஷமா இருக்கிறீங்க தானே? முகத்தை பார்த்தாலுமே தெரியுது. இன்னைக்கும் ஆண்டி வந்திருக்காங்க, என்ன சொல்ல போறாங்கன்னு சொல்லிட்டு ஆவலா இருக்கிறீங்கல்ல? நீங்க உற்சாகமா இருக்கிறத பார்த்தா எனக்கே உற்சாகம் வருது. ஏதாவது கட்டாயமா நான் சொல்லியே ஆகணும் இன்றைக்குன்னு சொல்லிட்டு ஒரு முடிவோட தான் இருக்கேன். சரி, இப்போது நம்ம வசனத்துக்கு நேராக போவோம். ஆண்டி என்ன நம்ம எனக்கு செய்ய போகிறேன், ஒரு குட்டி வசனம் சொல்ல போகிறேன், அதுக்கப்புறம் ஒரு குட்டி கதை, அதுக்கப்புறம் ஒரு குட்டி ஜெபம், அவ்வளோதான். அதோட ப்ரோக்ராம் முடிஞ்சிடும். ஆகையினால யாரும் எங்கேயும் எழுந்து போகவே கூடாது. ஆண்டி என்ன சொல்கிறாங்களோ அதை கவனமாக கேட்கணும், சரியா? சரி, இப்போது நம்ம வசனத்தை படிக்கலாம். என்ன? நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 26வது வசனம். தன் சொந்த கருத்தையே நம்பி வாழ்பவன் முட்டாள், ஞானிகளின் நெறியில் நடப்பவரோ தீங்கி நின்று விடுவிக்கப்படுவர். இன்னொரு முறை ஆண்டி வாசிக்கிறேன், கவனிங்க. என்ன? தன் சொந்த கருத்தையே நம்பி வாழ்பவன் முட்டாள், ஞானிகளின் நெறியில் நடப்பவரோ தீங்கி நின்று விடுவிக்கப்படுவர். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. வசனத்தை கேட்டீங்கல்ல? சரி, இதை பிறகு அப்புறம் பார்ப்போம். இப்போ ஒரு குட்டி கதை ஆண்டி உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு குரு இருந்தாராம். அந்த குருக்கு 4 சீடர்கள் இருந்தாங்க. இந்த 4 சீடர்களுக்கும் ஒரு நாள் ஒரு பெரிய சந்தேகம் வந்துச்சு. என்னன்னா, சரி, இந்த சந்தேகத்தை நாம் நம்ம விசாரிக்க வேண்டாம், நம்ம குருவிடத்துல போய் கேட்கலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணாங்க. குரு கிட்ட போனாங்க. குருஜி குருஜின்னு கூப்பிட்டாங்க. குரு சொன்னார், என்னப்பா சொல்லுங்க. இல்லை குருஜி, எங்கள் மனசில் இருக்கிற தீய எண்ணங்களை எல்லாம் நாங்கள் எப்படி வெளியேற்றணும்னு சொல்லிட்டு எங்களுக்கு கற்றுக் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. குருஜி அவங்கள பார்த்து ரொம்ப சிரிச்சாராம். பரவாயில்லையே, நம்ம சீடங்க ரொம்ப புத்திசாலியாக ஆயிட்டாங்க, பெரிய பெரிய கேள்விலாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்களேன்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுட்டு, சரி, இதற்கான பதிலை நான் இன்னைக்கு சொல்ல மாட்டேன், நீங்கள் வீட்டுக்கு போயிட்டு நாளைக்கு வாங்க, நான் உங்களுக்கு சரியான பதிலை சொல்கிறேன்னு சொல்லிட்டு அவங்கள வீட்டுக்கு அனுப்பி வச்சாங்களாம். மறுநாள் ஆச்சு. மறுநாள் சீடர்கள் எல்லோரும் வராங்க. வந்து பார்த்தா அவங்க எப்பொழுதும் உட்கார இடத்துல ஒரு பெரிய பானை ஒன்று இருந்துச்சாம். இவங்களுக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா இது, நம்ம உட்கார இடத்துல ஒரு பெரிய பானையை குரு வச்சிருக்கிறாங்களே, என்னதான் நடக்க போகுதுன்னு பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு குரு கிட்ட வராங்க. குருஜி, என்ன குருஜி இப்படி ஒரு பானையை வச்சிருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்களாம். குரு சொன்னாரா, சரி, நேற்றைக்கு நீங்கள் ஒரு கேள்வி என்னை கேட்டீங்க, இன்றைக்கு நான் ஒரு கேள்வியை கேட்க போகிறேன், நீங்கள் கட்டாயமாக பதில் சொல்ல தான் ஆகணும்னு சொல்லிட்டு சொல்கிறாராம். அவர் என்ன கேட்டாரா, சரி யார் சொல்கிறீங்கன்னு பார்க்கலாம், இந்த பானைக்குள்ளே என்ன இருக்குதுன்னு யாராவது சொல்லுங்க பார்க்கலான்னு சொல்லிட்டு சொன்னாராம்.
முதல்ல 3 சீடர்கள் சொன்னாங்களாம், என்ன குருஜி இதில் என்ன பெரிய சந்தேகம் வேண்டி கிடக்குதுல, எட்டி பார்த்தாங்களாம். எட்டி பார்த்தா ஒன்றுமே இல்லையே குருஜின்னு சொல்லிட்டு சொன்னாங்களாம். ஆனால் அந்த 4வது சீடன் என்ன சொன்னானா, குருஜி நான் சொல்கிறேன் குருஜின்னு சொல்லிட்டு சொன்னானா. சரி சொல்லுப்பான்னு சொல்லிட்டு குருஜி சொன்னாங்களாம். அவன் சொன்னானா, குருஜி அந்த பானைக்குள்ளே காற்று இருக்குது குருஜி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னானா. குருஜிக்கு ரொம்ப சந்தோஷமாயிட்டான். அந்த மற்ற சீடர்களை பார்த்து எல்லோரும் வேகமாக கை தட்டுங்கன்னு சொல்லிட்டு சொன்னாராம். ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு அந்த சீடனுக்கு. சரி, ரெண்டாவது கேள்வி என்னன்னா, இந்த பானையில் இருக்கிற காற்றை நம்ம எப்படி வெளியேற்ற முடியும்னு சொல்லிட்டு ரெண்டாவது கேள்வி கேட்டாராம். அதற்கு அந்த முதல் சீடன் என்ன சொன்னானா, குருஜி எனக்கு தெரியாது குருஜி சொல்லிட்டு முதல் சீடன் சொன்னான். ரெண்டாவது சீடன் சொன்னானா, இது என்ன இது, இதெல்லாம் சாத்தியமாகுமா, என்ன குருஜி இப்படி கேட்குறீங்கன்னு சொல்லிட்டு சொன்னானா. மூன்றாவது சீடன் என்ன சொன்னானா, நோவே நோ சான்ஸ், என்ன குருஜி நீங்கன்னு சொல்லிட்டு சொன்னானா. ஆனால் நான்காவது சீடன் என்ன சொன்னானா, குருஜி நான் ஒன்று சொல்கிறேன் சரியான்னு பாருங்க, அந்த பானைக்குள்ளே நம்ம தண்ணியை ஊற்றுனோம்னா அந்த காற்று வெளியே வந்துடும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டானா. அப்படின்னு சொல்லிட்டு பதில் சொன்னானா. குருஜிக்கு ரொம்ப சந்தோஷமாச்சான். மீண்டும் மற்ற சீடர்களை பார்த்துட்டு வேகமாக கை தட்டுங்கன்னு சொல்லிட்டு சொன்னாராம். அந்த மற்ற சீடர்களும் நல்லா வேகமாக கை தட்டினாங்களாம். அந்த நான்காவது சீடன் ரொம்ப பெருமையாயிருச்சான், பரவாயில்லையே நம்ம கரெக்டாக பதில் சொல்லிட்டோமேன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டானாம். அப்போ குருஜி சொன்னாங்களா, பார்த்தீங்களா இந்த பானைக்குள்ளே இருக்கிற காற்றை நம்ம வெளியேற்றினோம்னா அதை தண்ணி ஊற்ற ஊற்ற நம்ம அதை கஷ்டப்பட்டு வெளியேற்ற வேண்டாம், தானாகவே என்ன செய்யுது, அந்த காற்று வெளியே போயிடுது, தண்ணியும் ஃபுல்லாயிடுது. தண்ணி ஃபுல்லாகும் போது காற்று வெளியே போயிடுது இல்லையா? அதே போல தான் சீடர்களே, நம்முடைய இதயத்தில் உள்ள தீய எண்ணங்களை நம்மளாவே வெளியே அகற்ற முடியாது. ஆனால் ஒரே ஒரு மட்டும் வழி இருக்குது. என்னன்னா, நன்மையான எண்ணங்களை, நல்ல எண்ணங்களை நம்ம இருதயத்தை உள்ள திணிக்க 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 ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்யுமா, அந்த தீமையான எண்ணங்கள் நம்மை அறியாமலே நம்மை விட்டு வெளியே போயிடும்னு சொல்லிட்டு இதுதான் மேட்டர், வெரி சிம்பிள் அப்படி சொல்லிட்டு குருஜி சொன்னாங்களாம். அந்த 4 சீடர்களும் ஒரு ஒருவரும் அப்படி பார்த்துட்டு, அடடா ச்சே, எப்படி இவ்வளோ சூப்பராக இந்த பெரிய விஷயத்தை சிம்பிளாக குருஜி சொல்லிட்டாங்களே, குருஜி சூப்பர் குருஜி, நாங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டோம் குருஜி, இதை எங்கள் வாழ்க்கையை நாங்கள் ஃபாலோ பண்ணோம்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக வீட்டுக்கு போனாங்களாம். என்ன குழந்தைகளே, கதை புரிஞ்சுதா? கட்டாயமாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்ன எப்படின்னா பாருங்க, இந்த குரு வந்து இந்த 4 சீடர்கிட்டையும் கேள்வி கேட்குறாங்க. ஆனால் அந்த 3 சீடர்களும் கொஞ்சம் கூட யோசிக்காம உடனே என்ன கேள்வி கேட்குறாங்கன்னு கூட தெரிஞ்சுக்காம உடனே தெரியாது, சாத்தியமாகாது, நோவே, இந்த மாதிரி டக்கு டக்கு டக்குன்னு பதில் சொல்லிடுறாங்க. ஆனால் அந்த 4வது சீடனை பார்த்தீங்களா, அவன் எவ்வாறு நிதானிச்சுட்டு அழகாக ஞானமாக பதில் சொல்கிறான் இல்லையா? ஆமாம் தானே? என்னடா இது ஆண்டி திடீர்னு வந்துட்டு ஞானம் என்னென்னோ சொல்கிறான்னு சொல்லிட்டு பார்க்குறீங்களா? சரி சொல்கிறேன், ஞானம்னா என்னன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு இப்போ கட்டாயமாக நான் சொல்ல தான் போகிறேன். அது எப்படின்னா, பைபிளில் ஒரு வசனம் இருக்குது, நீதிமொழிகள் 2ஆம் அதிகாரத்தில் ஞானம்னா என்னன்னு சொல்லிட்டு ஆண்டவர் நமக்கு அழகாக கற்றுக் கொடுத்துருக்கிறார். அது எப்படின்னா, ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சமே ஞானம். என்னது? ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சமே ஞானம், அதுவே ஞானத்தின் தொடக்கம் என்று ஆண்டவர் சொல்றார். இப்போ பாருங்க, வீட்டில் உங்களை யார் யாரெல்லாம் கவனிச்சுக்கிறா? அம்மா அப்பா கவனிச்சுக்குவாங்க, இல்லை அண்ணன் அக்கா யாராவது, ஓகே. ஸ்கூலில் டீச்சர்ஸு. அப்போ மற்ற இடங்கள் போகும்போது யாராவது. அப்போது எப்போவுமே அம்மாவாலையும் டீச்சர்ஸாலையும் உங்களை கவனிச்சிட்டே இருக்க முடியுமா? முடியாது இல்லையா? ஆனால் நீங்கள் தூங்கும் போதும் எங்கே போனாலும் ஆனால் ஒரே ஒருத்தர் மட்டும் உங்களை கவனிச்சிட்டே இருப்பாங்க. அட, அது யாருன்னு கேட்குறீங்களா? அவர் தான் நம்ம ஏசப்பா. ஏசப்பா என்ன செய்வாங்கன்னா, எந்த சூழ்நிலையும் நம்ம எங்கே மறைஞ்சிருந்தாலும் சரி ஒளிஞ்சிருந்தாலும் சரி, நம்மளை எப்பொழுதும் அவருடைய கண்கள் என்னவா நோக்கிய வண்ணமாக இருக்குமா. இப்போ ஒரு சில பிள்ளைங்க கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லியிருப்பாங்க, ஐயோ நான் செய்ய மாட்டேன், ஆனால் டீச்சர்ஸும் இருக்க மாட்டாங்க, அப்பா அம்மா இருக்க மாட்டாங்க, யாரும் இருக்க மாட்டாங்க, நீங்கள் மட்டும் தான் இருப்பீங்க. ஆனால் ஏதாவது செய்ய சொன்னால் தப்பான ஐயோ நான் செய்ய மாட்டேன், ஏசப்பா பார்த்துட்டு இருப்பாரு சொல்லிட்டு நீங்கள் கூட சொல்லியிருப்பாங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸு. கட்டாயமாக உங்களுக்கு தெரியும், அப்படி தானே? அப்படி செய்கிறாங்க பார்த்தீங்களா? யாருமே பார்க்கலனா கூட ஏசப்பா பார்க்குறாருன்னு ஒரு உணர்வு இருக்கு இல்லையா? அந்த உணர்வு தான் ஞானத்தின் தொடக்கம். அந்த உணர்வு உங்களுக்கு நிச்சயமாக இருக்குன்னு நினைக்கிறேன். எங்களுக்கு தெரியுது பார்க்கும்போது நீங்களாம் ஞானமுள்ள பிள்ளைங்க தான். முகத்தை பார்க்கும்போதே அந்த ஞானத்தின் வெளிச்சத்தை ஆண்டியால் உணர முடியுது. சரி, இப்போ நடைமுறை வாழ்க்கையில் பார்த்தோம் ஞானம்னா என்ன, அது எப்படிப்பட்டது, அது எங்கிருந்து வருகிறது, ஞானம் எங்கிருந்து வருகிறது? ஏசப்பாடத்துல தான் வரும். இப்போ வேதாகமத்தின்படி நம்ம ஒரு சிறு கதையை சொல்கிறேன், கவனிங்க. வேதாகமத்தில் சாலமோன் ராஜான்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தார். அவர் கடவுள் மீது அனாதி, அதாவது அளவில்லாத அன்பு வச்சிருந்தாரு. அதுக்காக என்ன செஞ்சார்னா, அவர் ஆண்டவருக்கு 1000 ஸ்தோத்திர பலிகளை, அதாவது எரி பலிகளை ஆண்டவருக்கு செலுத்தினாராம். ஆண்டவருக்கு மிகவும் சந்தோஷமாயிட்டான். 1 இல்லை 2 இல்லை 1000 எரி பலிகளை நமக்காக இந்த மகன் செலுத்துறானே சொல்லிட்டு நினச்சிட்டு அன்று இரவே என்ன செய்யறாராம், சாலமோன் ராஜா இறங்கி வராராம். நேரில் வந்து சாலமோன் ராஜா கிட்ட கேட்குறாராம், சாலமோன் சாலமோன், நீ எனக்கு இவ்வளோ 1000 எரிபலிகளை செலுத்தினியே, சரி இப்போ உனக்கு என்ன விருப்பம் அதை மட்டும் சொல்லு, நான் நிச்சயமாக உனக்கு தருவேன்னு சொல்லிட்டு சொல்கிறாராம். சாலமோன் ராஜா சொன்னாரா, ஆண்டவரே எனக்குன்னு எதுவும் வேணாம், ஆனால் நீங்கள் என்னிடத்துல ஒப்பு கொடுத்துருக்கிறீங்கல்ல, இவ்வளோ ஏராளமான திரளான ஜனங்கள், இந்த ஜனங்களுக்கு நான் நெறி தவறாமல் நீதி நெறி தவறாமல் நீதி வழங்கவும், நன்மைனா என்ன தீமைனா என்ன என்று அறிகிற பகுத்தறிகிற அறிவை மட்டும் தாங்க ஆண்டவரே, எனக்கு அது போதும்னு சொல்லிட்டு சாலமோன் ராஜா சொன்னாராம். உடனே ஆண்டவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிட்டான். என்னன்னா, இவனுக்குன்னு ஏதாவது கேட்க சொன்னா அவன் அவனுக்குன்னு கேட்காம தன்னத்துல உள்ள மக்களை எப்படி நீதியா நியாயம் தீர்க்கணும், எப்படி பகுத்தறிந்து செயல்படணும் சொல்லிட்டு கேட்டிருக்கானேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டு அவன் கேட்டதையும் கொடுத்துட்டு அவன் கேட்காத செல்வத்தையும் மகிமையும் அத்தனையும் ஆண்டவர் என்ன செஞ்சாராம், சேர்த்து கொடுத்தாராம். பார்த்தீங்களா? அது பாருங்க, சாலமோனுக்கு எடுத்துக்காட்டு. அப்ப ஆண்டவர் சொல்றாராம், சாலமோனை போல முன்பு எவனும் பிறந்தது இல்லை, அதுக்கு பின்பாகவும் எவனும் பிறப்பதில்லை சொல்லிட்டு ஆண்டவர் சொல்லிட்டாராம். அதான் ஞானத்தின் வல்லமையை பார்த்தீங்களா? ஒருவனிடத்தில் ஆண்டவர் சொல்றாரு, எவன் ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனா இருக்கிறானோ என்னிடத்தில் கேட்க கடவன் என்று சொல்றாரு. இப்போ நம்ம கூட நிறைய விஷயங்கள் ஞானம் தேவைப்படுதா இருக்குது. இப்போ உங்களுக்கு சிறிய பிள்ளைங்க இல்லைங்களா, படிப்புக்கு தேவைப்படும். இப்போ அப்பா அம்மா கிட்ட கூட நம்ம எப்படி நடந்துக்கணும், பிறரிடத்துல எப்படி நடந்துக்கணும், அப்புறம் வந்துட்டு எப்படி நல்லா பாட்டு பாடுறதுக்கு ஒரு ஞானம் தேவை, டான்ஸ் ஆடுறதுக்கு ஒரு ஞானம் தேவை, அம்மா சொல்கிற வேலைகளை செய்யறதுக்கு ஒரு ஞானம் தேவை. என்ன இப்போ எடுத்துக்காட்டாக எடுத்துங்க, ஒரு கிளாஸ் எடுத்துருவான்னு சொல்கிறாங்க, அந்த கிளாஸ் நீங்கள் எடுக்க போவீங்க, அது எடுக்கும்போது கீழே பொத்து பொத்துன்னு போட்டு எடுத்துட்டு வந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? அது அது கவன சிதறல் தானே. அந்த மாதிரிலாம் இல்லாத அளவுக்கு ஞானமாக கரெக்டாக எடுத்துகிட்டு வந்து கரெக்டாக எங்கேருந்து எடுக்கிறோமோ அங்கேயே வைக்கணும். இதெல்லாம் தான் ஞானமான காரியம். இந்த சின்ன வயசில் நீங்கள் செய்ய வேண்டிய ஞானமான காரியங்கள்னா கருத்தாக, அதாவது அதிலே உற்று நோக்கி கவனமாக செய்யணும். அந்த மாதிரி ஞானத்தை நம்ம ஆண்டத்துல இருந்து கேட்டு நம்ம பெற்றுக்கொள்ளணும். சரியா? இப்போது என்னென்ன புரிஞ்சுக்கிட்டீங்க? ஞானம் என்றால் என்ன, அது எங்கிருந்து வருது, அது எப்படிலாம் வெளிப்படும் என்று கற்றுக்கொண்டீங்க இல்லையா? ஆமா தானே? என்ன பார்க்குறீங்க? வாழ்க்கையில் செயல்படுத்துவீங்கல்ல? நாம் நிச்சயமாக ஒவ்வொருவரும் எல்லா காரியத்துக்காகவும் நம்ம ஆண்டவர்கிட்ட ஞானத்தை கேட்கணும். ஏசப்பா எனக்கு எல்லா விதத்துல ஆண்டவரே படிக்க ஞானம் தாங்க, விளையாடுறதுக்கு கூட ஞானத்தை கொடுங்க, எல்லா பழக கூட ஞானத்தை கொடுங்க. இப்போ ஞானமுள்ள பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் அவங்க முதலாவது தான் இருப்பாங்க. படிப்புலேயே முதலாவது இருப்பாங்க, எல்லா ஆக்டிவிட்டீஸ்லும் அவங்க முதலாவது தான் இருப்பாங்க. நீங்களும் அப்படி தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரியா? ஆண்டி சொன்ன கதை புரிஞ்சுதா? சொன்ன கருத்துக்கெல்லாம் புரிஞ்சுதா? புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். சரி, இப்போ ஒரு சின்ன ஜெபம் பண்ணலாமா? சரி, கண்ணை மூடுங்க. அறிவெளி எனையே அவர் நினைத்தார், ஆற்றல் மிகவே எனக்களித்தார். அறிவெளி எனையே அவர் நினைத்தார், ஆற்றல் மிகவே எனக்களித்தார். எதிரியை நின்று விடுவித்தார், எனவே அவரின் ஆண்டவரே. அழகிய கவிதையில் பாடிடுவேன், அவனியில் அவர் புகழ் சாற்றிடுவேன். அழகிய கவிதையில் பாடிடுவேன், அவனியில் அவர் புகழ் சாற்றிடுவேன். அன்பு தெய்வமே, அறிவிலிகளாகிய எங்கள் அனைவரையும் நீர் பெயர் சொல்லி அழைத்து ஆற்றல் மிக தந்து எங்களை வாழ வைத்து அழகு பார்க்கின்றீர்களே சுவாமி. உம்மை நாங்கள் மனதார துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஆராதிக்கிறோம் தகப்பனே. ராஜா, ஞானங்களுக்கெல்லாம் அதிபதி நீர்தானே சுவாமி. அப்பா, இந்த அண்ட சராசரங்களை அப்பா அனாதி ஞானத்தினால் நீ படைத்து எங்களிடத்தில் ஒப்பு கொடுத்திருக்கிறீரே சுவாமி. உமக்கு கோடி நன்மை ஆண்டவரே, கோடி நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ராஜா, அந்த அனாதி ஞானத்தினால் இந்த வேளையிலே இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற என் பிள்ளைகளுக்கு அப்பா உடைய உன்னத ஞானத்தினால் நிரப்பியருளும் சுவாமி. ராஜா, இந்த நாளிலே அவர்கள் ஞானம் என்றால் என்ன, அது எங்கிருந்து வருகிறது, அது எப்படி எப்படிலாம் பயன்படுத்த வேண்டும் என்பதை கற்றுக்கொண்ட என் பிள்ளைகள் வாழ்க்கையிலே உன்னத ஞானத்தினால் அவர்கள் நிரப்பி ஆண்டவரே அவர் எதிர்காலத்தை ஒரு ஞானமுள்ள எதிர்காலமாய் முற்றிலுமாய் நீ மாற்ற அவர்களை முற்றிலுமாய் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன் சுவாமி. இரக்கமாயிரும் சுவாமி. ராஜா, என் பிள்ளைகளுக்கு எந்தெந்த காரியத்தில் குறைவுகளாய் இருக்கிறார்களோ நீ சொன்னீரே சுவாமி, எவன் ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளனாய் இருக்கிறானோ என்னிடத்தில் கேட்க கடவன் என்று சொன்னீங்களே சுவாமி. என் பிள்ளைகள் எந்தெந்த விதத்தில் குறைவுள்ளாக இருக்கிறார்கள் என்று நீர் ஒருவரே அறிந்தவராக இருக்கிறீரே சுவாமி. என்ன அந்த குறைவுபட்ட எல்லா காரியங்களையும் சுவாமி நீர் நிறைவுள்ளதாய் மாற்றி விசேஷ ஞானங்களால் நீ நிரப்பி ஆண்டவரே அறிவிலும் விவேகத்திலும் ஞானத்திலும் சிறந்து விளங்கி ஆண்டவரே அவருடைய எதிர்காலத்தை நீ பிரகாசிக்க செய்யும்படியாய் ஒவ்வொரு பிள்ளையுடைய சிந்தனை, சொல், ஆவி, ஆத்மா, சரீர நாளங்கள், தசைகள் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க சுவாமி, பாதுகாத்துக் கொள்ளுங்க சுவாமி. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருக, உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ராஜ்யமும் வல்லமையும் மாட்சியும் என்றென்றும் உமக்கே உரியது. ஆமேன். Praise the Lord. சரி ஆண்டி, கதை கேட்டீங்க, பசங்களை தெரிஞ்சுக்கிட்டீங்க. மீண்டும் நாளைக்கு உங்களை நான் சந்திக்க வருவேன், ஒரு சின்ன கதையோடு வருவேன். சரியா? இதோடு உங்களிருந்து விடைபெறுகிறேன். பாய்.